தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பரமக்குடி மக்கள் கொடுத்த வரவேற்பு, சீமான் எடுத்த திடீர் முடிவு எனும் தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். கட்சியை மிகப்பெரிய அளவுக்கு வலிமைப்படுத்தணுன்றதுக்காக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பல விஷயங்களை முன்னெடுத்துட்டு வராரு. அதில் இன்றைய தினத்தில் இருந்து கிட்டத்தட்ட 20ஆம் தேதி வரைக்கும் எந்த இடத்துல நம்ம சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளலாம், கட்சியுடைய வெற்றி பாதைக்கு இந்த இடத்தெல்லாம் நிச்சயம் நம்ம எப்படியாவது வெற்றி அடைந்திடணும் 26 தேர்தல்லன்று பயங்கரமாக இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதற்கு மிக முக்கியமான காரணம், நேற்றைய தினம் அவர் பரமக்குடியில் ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்திய ஒரு நிகழ்வு அவருக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்வை தந்ததாக கூறப்படுகிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற அத்தனை உறவுகளும் மற்ற அனைத்து தலைவர்களும் வரும்போது அவர்கள் குறிப்பிட்ட அந்த சப்போர்ட்டர்ஸ்லாம் வருவாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வரும்போது அங்கே இருக்க மற்றவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க கூட நாம் தமிழர் கட்சியை தாண்டி இருக்க அனைவருமே சீமான் அவர்களுக்கு ஆதரவாக வந்து களத்தில் நின்றதை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு பூரிப்பாக இருந்தது. குறிப்பாக தமிழ் சமூகம் அந்த சாதி என்ற ஒரு இறுக்கத்தை விட்டு தமிழர் என்ற ஓர்மைக்குள் வருவதற்கு நாம் தமிழர் கட்சியின் கொள்கையும் அண்ணன் சீமான் அவர்களுடைய கொள்கையும் மிக முக்கியமான ஒரு உந்துதலாக பார்க்கப்படுகிறது. அதற்கான வேலைகளை அண்ணன் பயங்கரமாக செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த கூட்டத்தின் மூலயமா நமக்கு தெரிய வந்தது. அதனால் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய அத்தனை இடத்துலையுமே, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மற்ற இடத்துலையுமே நம்ம வெற்றி பெறுவதற்கான அனைத்து வேலைகளும் இறங்கி செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைய தினம் 12ஆம் தேதி இன்றைய தினம் பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் கலந்தாய்வை தொடங்குறாரு. மதுரை திருமங்கலம் பேருந்து நிலையம் அங்கே மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் நடக்க இருக்குது. இதனைத் தொடர்ந்து 13ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19, 20 அப்படின்னு சொல்லிட்டு மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் அப்படின்னு அத்தனை இடத்துலையும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்காக நாம் தமிழர் கட்சி களம் இறங்கியிருக்கு அப்படிங்கிறத நமக்கு செய்தியாக இப்போ வெளிவந்திருக்கு. அடுத்தடுத்து நாம் தமிழர் கட்சியுடைய அந்த வீரியம்ங்கிறது இன்னும் அதிகமாக செயல்பட்டுட்டு வருது. மக்களுடைய அந்த ஆரவாரம்ங்கிறது கொஞ்சம் கூட குறையாமல் பொதுமக்கள் அனைவரும் தன்னெழுச்சியாக நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. இனி நாம் தமிழர் மட்டும்தான் இங்கே பேச்சு பொருளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஒன்று வாழ்த்துறது இல்லை தூத்துறதுன்னு எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல சீமான்கிற பெயர் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.